அம்மாவை பழி வாங்குறா நினச்சி நீங்கள் என்னென்னமோ செஞ்சிட்ருக்கீங்க டாடி. நீங்கள் வந்து நம்ம வீட்டிலேருந்து எப்போ போனீங்களோ மொத்த சந்தோஷத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஏன் டாடி இப்படி பண்ணீங்க அப்படின்னு இனியா பயங்கரமாக கோபியை கொஸ்டின் கேட்குறாங்க. இதை நினச்சிக்கிட்டே கார் ஓட்டிட்டு கோபிக்கு நெஞ்சு வலியே வந்துடுதுங்க. வேகமாக வந்து ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகா எடு ராதிகா, என்னால் முடியல அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போவும் வந்து ராதிகா ஃபோன் நம்பரை பார்த்துட்டு டக்குன்னு ஓரமாக வச்சிட்றாங்க. ராதிகா ப்ளீஸ் எடு ராதிகா அப்படின்னு மறுபடியும் எடுக்கிறாங்க. ராதிகா எடுக்கவே மாட்டிக்கிறாங்க. டக்குன்னு வந்து பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க கோபி. கோபி வந்து ஃபோன் பண்ணுற கேட்டு பாக்கியா வந்து நினைக்கிறாங்க, இவர் எதுக்கு நம்மளுக்கு இப்போ ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு யோசித்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்கங்க. இனியாவை நினச்சி நினச்சி கோபிக்கு ரொம்ப வருத்தமே ஆயிடுச்சு. இத்தனை நாளாக நம்மளை டேடி டேடின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இனியா பாப்பா நம்மளை வந்து கேள்வி கேட்டுருச்சு, நம்ம மேலே எவ்வளோ தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி நினச்சி கோபிக்கு வந்து நெஞ்சுவலியே வந்துருச்சுங்க. சீரியல் முடிய போகிற கண்டிஷன் வந்துருச்சு. கோபி திருந்திட்டாருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பாக்கியா ஃபோனை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா?